Hi my families, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தியா, அதனால் பாப்பாவுக்கும் தம்பிக்கும் கிருஷ்ணர் வேடம் போட்டு வீட்டில் பாதம்லாம் வச்சு சின்னதாக சாமி கும்பிட்டோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் கிருஷ்ண ஜெயந்திக்கு சாமி கும்பிட்றது. வாங்க எப்படி சாமி கும்பிட்டோம் என்னென்னு எல்லாம் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா?
வை. ஆ இல்லையே,
அதை எடுத்துட்டு வாங்க.
வாங்க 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 செல்லமே.
அப்படியே குடிச்சிட்டு வா.
இங்க பாரு, இங்க பாரு.
வாடி செல்லமே, வாங்கடி வாங்கடி, அழகு புள்ள. ஐயோ வழுக்கு.
வாங்க நடந்து வாங்க கிருஷ்ணர், வாங்க கிருஷ்ணர் வாங்க.
இங்கிட்டு வாங்க.
குடுல வெண்ணையை குடுல, ஏதாவது சாப்பிடு.
என் தங்கச்சி வெண்ணெய் கொடுத்து பாப்பாவை சாப்பிட உட்கார சொன்னால் அது கொட்டி விடுது எல்லாத்தையும் எடுத்து. அதோட எடுத்து கொஞ்சோண்டு வாயில் வச்சு விட்டுருச்சு.
பார்த்துக்கோ.
ஃபஸ்ட்டு நம்ம குட்டி கிருஷ்ணரை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயாச்சு. அடுத்து நம்ம பெரிய கிருஷ்ணரை வீட்டுக்குள்ளே அழைச்சிக்கிட்டு போகிறோம்.
பாப்பா காலேஜ் மணி வைக்கிறாங்க.
அப்படியே தள்ளி தள்ளி வைங்க.
கொஞ்சம் தள்ளி தள்ளி.
கிருஷ்ணர் வர, கிருஷ்ணர் வர, எங்க வீட்டு கிருஷ்ணர் வர. நீ நடந்து வா தம்பி, அப்படி மெதுவா அண்ணியை பிடிச்சி
ஒரு ஒரு காலச்சா வச்சு நடந்து போ. நடந்து போ, நடந்து போ, நடந்து போ.
மெதுவா வா, வலிக்கி விடும்.
இது கால் ஒரு ஒரு கால் வச்சு
நட, அப்படியே ஒவ்வொன்றா நட.
ஒவ்வொன்றா நட. ஐயோ பார்த்து பிடிச்சி.
வாங்க வாங்க வாங்க
மெதுவா மெதுவா. கிருஷ்ணர் வாங்க, என் வெண்ணெய் எடுத்துக்கோங்க.
வெண்ணெய் எடுத்து சாப்பிடுங்க.
லைட்டாக தொட்டு சாப்பிடுங்க.
டேய் இரு, திரு தள்ளி நில்றா, தெரிய மாட்டேங்குது. தள்ளி நில்லு, உட்காரு.
உட்காரு உட்காரு உட்காந்துரு, அப்படியே உட்காரு.
கொஞ்சமாக எடுத்து சாப்பிடுங்க கிருஷ்ணா, அள்ளி திங்காம.
கிருஷ்ணா வெண்ணெய் எடுத்துக்கோங்க.
நீங்களும் எடுத்துக்கோங்க வெண்ணைய.
ஏய் எனக்கு தெரிய மாட்டேங்குது. ரெண்டு பேரும் நில்லுங்க, ரெண்டு பேரும் உட்காருங்க.
சரி தம்பி வெண்ணெய் சாப்பிட்றான்னு பாப்பாவை உட்கார வச்சு சாப்பிட சொல்கிறா. அவள் கையை வைக்கிற வெண்ணெயில் கையில் என்னமோ தொட்ட மாதிரி அதுக்கும் அழுகுறாங்க மேடம். அதோட அவங்க அண்ணன் ஊட்டி விட்டான், அதையும் வாங்கலை, கீழே போட்டாச்சு.
ஓகே எந்திரிங்க கிருஷ்ணாக்களா. அம்மா பாருங்க, ஹாய் சொல்லுங்க. நீ சொல்லு பாப்பா, ஹாய்.
அழகி
சரி கட் பண்ணு.
அழகி, திரும்ப திரும்ப அங்க பாரு. அழகி குட்டி.
இந்த தடவை தான் ஃபஸ்ட்டு கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறதுனால என்னென்ன வச்சு கும்பிடணும்னு தெரியல. ஏதோ சிம்பிளாக கொண்டாடிட்டோம். நெக்ஸ்ட் இயர் நல்லா கொண்டாடுவோம். வீட்டில் சாமி கும்பிட்டு அடுத்து கால பைரவர் கோயிலுக்கு எல்லோரும் கிளம்பிட்டோம்.
வந்தாச்சு.
சரியான கூட்டம். கூட்டத்தில் நிற்கவே முடியல சின்ன பிள்ளையில வச்சுட்டு. இடையில எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருந்தாங்க, அங்கே போய் பூந்தாச்சு. பாருங்கள், பைக் நிற்க கூட இடம் இல்லை. நாங்கள் கிளம்பிட்டோம் வீட்டுக்கு சாமியை கும்பிட்டுட்டு. நமக்கு பிடிச்ச பிரசாதம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு.
வாய் இருட்டா தெரியுறீங்க, ஒன்றும் தெரியல.
எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணர் ரெண்டு பேரும் எப்படி இருந்தாங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் குட்டீஸ்க்கும் கிருஷ்ணர் வேஷம் போட்டிங்களா, ராதை வேஷம் போட்டிங்களா என்னென்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.